நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, ஆண்டவரோடு நாம் இணைந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு பெயர்தான் கிறிஸ்தவ வாழ்வு. கிறிஸ்தவர்கள் எல்லாருமே கிறிஸ்தவ வாழ்வு வாழ்கிறார்களா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். கிறிஸ்தவ வாழ்வு என்பது கிறிஸ்துவோடு இணைந்த ஒரு வாழ்க்கை. ஆரம்பத்தில் ஆண்டவர் இந்த மனுக்குலத்தை உருவாக்கும்படி ஆதி தாய் தகப்பனாகிய ஆதாம் ஏவாளை உருவாக்கின பொழுது பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தேவனாகிய கர்த்தர் அவர்களை சந்தித்தார், அவர்களோடு உறவாடினார். ஒரு தகப்பன் பிள்ளைகள் எப்படி பேசிக்கொள்வார்களோ அப்படி அவர்கள் அந்யோன்ய சிநேகமாயிருந்தார்கள். தமிழ்நாட்டில் ஒரு முதுமொழி உண்டு, படைத்தான் படைப்பெல்லாம் மனிதனுக்காக, மனிதனை படைத்தான் தனக்காக என்று ஒரு முதுமொழி உண்டு. அது வேதாகமத்தின் அடிப்படையில் எத்தனை உண்மை பாருங்கள். இந்த உலகம், பூமி என்கிற இந்த கோள், இந்த சூரிய மண்டலம் உருவாக்கப்பட்டதே மனிதனுக்காக. இதில் இருக்கிற ஏராளமான எல்லா கனிம வளங்கள், எல்லா தாவரங்கள், மிருகங்கள் எல்லாமே மனிதனுக்காக படைக்கப்பட்டது. எல்லாமே மனிதனுக்காக. முக்கால்வாசி பகுதி கடல், கால்வாசி பகுதி தான் நிலம். இந்த கால்வாசி பகுதி நிலம் செழிப்பாய் வளர வேண்டுமானால் மழை வேண்டும். அதற்கு இந்த முக்கால்வாசி பகுதி கடல் இருக்கணும். இதில் நீர் ஆவியாகி போய் மழை பெய்யணும். எத்தனை அனந்த ஞானமான காரியங்களை உருவாக்கி மனிதனுக்கு தேவையான அனைத்தையும் உருவாக்கி அவர் வைத்துவிட்டு மனிதன் தன்னோடு கூட உறவாட வேண்டும், தன்னோடு கூட நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகவேதான் மனிதர்களை உருவாக்கும் பொழுது தன்னை போல, தன் சாயலாய், தன் ரூபமாய் அவர்களை சிருஷ்டித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் என்ன வேலைகள் நாம் செய்தாலும், என்ன ஊழியங்களை செய்தாலும், நமக்கு ஏராளமான கமிட்மெண்ட்ஸு, நமக்கு ஏராளமான என்கேஜ்மெண்ட்ஸ் இருந்தாலும் ஆண்டவருடைய பாதத்திலே தனித்து நாம் அமர வேண்டும். கணிசமான நேரம் அவர் பாதத்தில் அமராமல் நாம் அவருடைய ஊழியத்தை செய்வது தவறு. இங்கே வேதாகமத்தில் இயேசுநாதர் வாழ்ந்த பொழுது அவர் தன்னோடு கூட ஊழியம் செய்ய அப்போஸ்தலர்களை நியமித்து 12 பேரை நியமித்து வைத்திருந்தார். அதுபோக கிராம ஊழியம் செய்ய ஒரு 70 பேரை வைத்திருந்தார். அவர்களை ரெண்டு ரெண்டு பேராய் கிராமங்களுக்குள்ளே அனுப்பினார். இந்த அப்போஸ்தலர்கள் ஊழியத்துக்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு என்ன அதிகாரம் கொடுத்து அனுப்பினார் தெரியுமா?
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீசர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். கொடுத்துத்தான் அவர்களை ஊழியங்களுக்கு அனுப்பினார். அவர்கள் ஊழியத்திற்கு போனார்கள். அற்புதங்கள் திரளாய் நடந்தது. ஒரு நாள் அவருடைய அப்போஸ்தலர்கள் அவரிடத்திலே வந்து சொன்னார்கள். மாற்குவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் அதில் 30வது வசனம் 31வது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது அப்போஸ்தலர் இயேசுவினிடத்திலே கூடி வந்து தாங்கள் செய்தவைகள் தாங்கள் உபதேசித்தவைகள் யாவையும் அவருக்கு அறிவித்தார்கள். ஊழியத்துக்கு போயிட்டு வந்தவங்க அந்த ஊழியத்தில் நடந்த காரியங்கள், பேசின காரியங்களை அவர்கள் அறிவித்தார்கள். அந்த காரியங்களை எல்லாம் கேட்ட அவர் அவர்களை நோக்கி, வனாந்திரமான ஓரிடத்திலே தனித்து சற்றே இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள் என்றார். தனிமையான ஒரு இடத்துல சற்றே இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள். கண்பானவர்களே, அநேகர் ஊழியத்தின் மிகுதியினால் ஜெபிக்கவே நேரமில்லை என்று சொல்லுகிறார். எத்தனை வேதனையான காரியம் பாருங்கள். நிறைய ஊழியர்கள் இடறி விழுவது போதுமான நேரம் தேவனோடு தனித்து இளைப்பாறவில்லை. தனித்து தேவ சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும். டாக்டர் பில்லி கிரஹாம் அவர்கள் ரொம்ப முக்கியமாய் விமனுக்கு அவர் பிரசங்கம் பண்ணும் பொழுது அவர் சொல்லுகிறார், அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஆண்டவர் உங்கள் நடுவிலே வந்திருப்பார், நீங்கள் பேசுங்கள் அவரோடு. அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணி வரை அவருடைய அப்பாயின்மெண்ட் நமக்கு உண்டு. பெண்களே, அந்த நேரத்தில் நீங்கள் தேவ சமூகத்திலே காத்திருங்கள். அவர் பெண்களுக்கு சொன்னார், பெண்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் அதுதான். தனித்து சற்றே வனாந்திரத்தில் ஒரு இடத்திலே இளைப்பாறும்படி நம்ம போவோம் என்று சொன்னார்.
எவ்வளவு ஊழியங்களை நாம் நிறைவேற்றி இருந்தாலும், எவ்வளவு பிஸி ஷெட்யூலில் நம்ம இருந்தாலும், அதிகாலை வேளையிலே அல்லது சாயங்கால வேளையிலே அல்லது இரவு வேளையிலே நாம் தேவ சமூகத்தில் சற்றே தனித்து இளைப்பாற வேண்டும். இந்த இளைப்பாறுதல்னா என்ன? ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார், அந்நிய பாஷையினாலும் பரியாச உதடுகளினாலும் நான் இந்த ஜனத்தோட பேசுவேன். இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க ஆறுதல், இதுவே இளைப்பாறுதல் என்று சொன்னாலும் இந்த ஜனங்கள் கேட்க மாட்டாங்கன்னு சொன்னார். அப்ப தனித்து சற்று நேரம் ஆண்டவருடைய பாதத்திலே நாம் இளைப்பாற வேண்டுமானால் தேவ சமூகத்திலே தனிமையாய் அமர்ந்து அவர் கொடுத்த சுதந்திரமான அந்நிய பாஷை வரங்களை பயன்படுத்தும். அது யாருக்கும் புரியாது. பேசுகிற நமக்கே அது அந்நியமாக தான் இருக்கும். பேசுகிற நமக்கும் புரியாது, கேட்கிறவர்களுக்கு புரியாது. அதனால தான் அதை சபையில் பேசாதீங்க, பப்ளிக் மீட்டிங்கில் பேசாதீங்க, மைக்கை போட்டுக்கிட்டு அந்நிய பாஷையில் பேசாதீங்க அப்படின்னு நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம். பகையைத்தான் சம்பாதிக்கிறோம். பெந்தெகோஸ்தே ஸ்தாபனத்தார் பகைக்கிறாங்க, உடனே சொல்கிறாங்க இவர் அந்நிய பாஷைக்கு விரோதமானவர், இவரை கூப்பிடாதீங்கன்றாங்க. நம்முடைய சபைகளில் இப்போ அந்த மாதிரி ஆகிப்போச்சு. பரவாயில்ல, சத்தியத்தை சொன்னதினால் சத்ருவானால் நல்லதுதான். ஆனால் ஆண்டவர் தெளிவாய் சொன்னார், வனாந்தரமான ஓரிடத்தில் தனித்து சற்றே இளைப்பாறும்படி போவோம் பாருங்கள். ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு சகோதரன் சகோதரி, அவரோடு இணைந்து வாழ விரும்புகிற ஒவ்வொரு சகோதரன் சகோதரி, நீங்கள் ஒரு நாளில் ஒரு சில மணி நேரங்களாவது அவரோடு தனித்து இளைப்பாருங்கள். ஒரு 10-20 நாள் 3 மணிக்கு எழும்புவது கஷ்டமாக இருக்கும். ஆனால் அது பழக்கமாயிட்டுனா நம்ம உடம்பு அதுக்கு சரியாயிரும். 3 மணிலிருந்து 5 மணி வரை தேவ சமூகத்திலே காத்திருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட ரகசியங்களை பேசுவார். பவுலின் அனுபவம் அதுதான். உங்கள் எல்லாரிலும் அதிகமான பாஷைகளை நான் பேசுகிறேன், ஆனால் சபை கூடி வரும் பொழுது நான் உங்கள் மொழியில் பேசுவதையே விரும்புகிறேன். சிறைச்சாலையிலே பவுலும் சீலாவும் அடைக்கப்பட்டிருந்த பொழுது நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் கர்த்தரை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கவனமாய் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய மொழியிலே இவர்கள் பாடினார்கள், புரிந்து கொள்ளும் மொழியிலே பாடினார்கள். சபை கூடி வரும் பொழுது நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷைக்கு அர்த்தம் சொல்லுகிற வரமுடையவர்கள் உங்கள் சபையில் இருந்தால் ஒருவர் ரெண்டு பேர் பேசலாம், அதிலும் எல்லாரும் அல்ல. மற்றவர்கள் வீட்டில் தனிமையிலே. அதுதான் ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்றார், சற்றே வனாந்திரத்திலே ஓரிடத்தில் தனித்து சற்றே இளைப்பாறும்படி போவோம் பாருங்கள். தேவ பாதத்திலே இளைப்பாறுதல். மலையாள வேதாகமம் சொல்லுகிறது, திக்கி திக்கி பேசும் அதரங்களால். இந்த அந்நிய பாஷை பேசுகிற யாரையும் நீங்கள் கவனித்து பாருங்கள், அவர்கள் திக்கி திக்கி ஸ்டாமரிங் டங், ஆங்கிலத்தில் அப்படி தான் போட்டிருக்கு. அந்நிய பாஷையினாலும் பரியாச உதடுகளினாலும் அப்படின்னு தமிழில் மொழிபெயர்த்துருக்காங்க. அது ஒரு சரியான தமிழாக தெரில. ஆங்கிலத்தில் ஸ்டாமரிங் டங், திக்கி திக்கி பேசும். மலையாள வேதாகமத்தில் கரெக்டாக இருக்கு. திக்கி திக்கி பேசும் அதரங்களாலும் பரிபாஷையினாலும் இந்த ஜனத்தோட சம்பாஷிக்கணும் போட்டு. அதுதான் இளைப்பாறுதல். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் என்ன வகையான என்ன விதமான ஊழியங்களை நீங்கள் செய்கிறவர்களாக இருந்தாலும், அல்லது ஊழியெல்லாம் செய்யலை பிரதர், நாங்கள் ஆண்டவருக்குள் வாழ விரும்புகிறோம், ஆண்டவரோடு இணைந்திருக்க விரும்புகிறோம் சொல்லுகிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் சில மணி நேரங்கள் தனித்து தேவ சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். வாட்ச்மேன் நீ என்கிற ஒரு தேவ மனிதர் உண்டு. அவர் ஒரு பிலாசபர். ஆண்டவருடைய அனந்த ஞானத்தை பெற்று ஏராளமான புத்தகங்களை நமக்காக எழுதி வைத்திருக்கிறவர். இந்த வாட்ச்மேன் நீயினுடைய வாழ்க்கை வரலாறு, அதிகாலையிலே எழுந்து கொள்வார். 3 மணிக்கெல்லாம் எழுந்து சீனாவிலே அவர் இருந்த அறையிலே ஜன்னல் கதவை திறந்து வைத்து அப்படி பனி வந்து அவருடைய முகத்திலே வந்து விழும். பனி காற்று ஜில்லென்று அடிக்கும். அந்த நேரத்தில் ஜன்னலை திறந்து, கிழக்கு பக்கமாய் ஜன்னலை திறந்து அவர் ஜெபிக்க ஆரம்பிப்பாராம். 3 மணிக்கெல்லாம் ஜெபிக்க ஆரம்பிக்கிற அந்த தேவ மனிதர் 4, 5, 6 என்று மணிக்கணக்காய் ஜெபித்து கொண்டே இருப்பாராம். பல பாஷைகளிலே அந்நிய பாஷையிலே பேசிக்கொண்டே இருப்பாராம். அப்படியே பனியெல்லாம் முடிந்து சூரியன் உதித்து அந்த சூரியனுடைய வெப்பம் அவருடைய முகத்திலே வந்து அவருடைய முகம் சூடாகும் வரை ஜெபித்து கொண்டே இருந்து விட்டு கடைசியாக சொல்வார், ஆண்டவரே, சூரியன் எத்தனையோ கோடி மைல்களுக்கு அப்பால் இருந்து தன்னுடைய வெப்பத்தை என் முகத்திலே கொண்டு வந்து என் முகத்தை வெப்பப்படுத்துகிறது போல எத்தனை கோடி மைல்களுக்கு அங்கே நீர் இருந்தாலும் நீதியின் சூரியனாகிய நீர் இந்த சீனா தேசத்தின் மேல் உதிக்க வேண்டும் அப்பா. இந்த சீனா தேசத்து மக்களுடைய ஆண்டவரே அடைக்கப்பட்ட மனக்கண்கள் திறக்க வேண்டும் என்று சொல்லி கண்ணீரோடு அவர் ஜெபித்து முடிப்பார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, வாட்ச்மேன் நீ மாத்திரம் அல்ல, ஆண்டவரை நேசிக்கிற ஒவ்வொரு தேவதாசர்களும் அப்படித்தான் காலையிலே ஜெபித்தார்கள். டாக்டர் பில்லி கிரகாம் 3 மணிக்கு ஜெபிக்கிற பழக்கத்தை உடையவர். அவர்தான் அங்கே சொல்லுகிறார், விமனுக்கு சொல்லும்போது சொல்லுகிறார், 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஜெபியுங்கள். ஆண்டவரோடு பேசுகிற நேரம் அது. ஆண்டவரோடு நீங்கள் பேசி இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளுகிற நேரம் அது என்று அவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் முடிந்தால் காலை 3 மணியிலிருந்து 5 மணி வரை தேவ சமூகத்திலே சற்றே இளைப்பாறும்படி நம்மை ஒப்பு கொடுப்போமா? நம்முடைய வாழ்விலே ஒரு புதிய நம்பிக்கை, நம்முடைய வாழ்விலே நம்முடைய ஒரு புதிய கிருபை, காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது. அந்தந்த நாளுக்கு தேவையான வெளிப்பாடுகள், அந்தந்த நாளுக்கு தேவையான காரியங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளும். பல வருடங்களுக்கு முன்பு திருநெல்வேலி மாவட்டத்திலே ஒரு சின்ன கிராமம், கத்தோலிக்க சமயத்தார் மாத்திரம் வாழ்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்திலே படிப்பறிவில்லாத ஒரு சிறுமி, அவள் தோட்ட வேலைக்கு செல்வாள். குடும்ப சூழ்நிலை காரணமாய் அவள் படிக்கவில்லை. தோட்ட வேலைக்கு சென்று குடும்பத்திற்கு ஆதரவாய் அவள் வளர்ந்து வந்தாள். வாலிப பிள்ளையானாள். ஒரு கட்டத்தில் அவர்களுடைய கத்தோலிக்க திருச்சபையிலே நடந்த ஒரு கூடுகையிலே, ஒரு கன்வென்ஷன் கூட்டத்திலே அவள் மனம் திரும்பினாள். இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டாள். அவளுக்கு பழைய ஏற்பாடும் தெரியாது, புதிய ஏற்பாடும் தெரியாது. அவள் கல்வி கற்றவள் அல்ல, ஒரு சாதாரண பெண், சாமானியமான ஒரு ஏழை குடும்பத்தில் உள்ள பிள்ளை. ஆனால் அவளுக்கு ஒரு பழக்கம், அதிகாலையிலே 3 மணிக்கெல்லாம் அவள் நன்றாய் ஆயத்தமாகி முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்து விடுவாள். கண்ணீரோடு பல பாஷைகளிலே பேசிக்கொண்டே இருப்பாள். 5 மணி 6 மணி வரைக்கும் ஜெபிப்பாள். அதன் பிறகு தோட்ட வேலைக்கு எல்லாரோடும் சேர்ந்து போவாள். அவளை யாருமே மதிக்க மாட்டார்கள். அவள் ஒரு சாதாரண பெண், அவ்வளவுதான். ஆனால் நாட்கள் செல்ல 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 ஆண்டவர் அவளோடு கூட அவளுக்கு புரிகிற மொழியிலும் பேச ஆரம்பித்தார். அவள் அந்நிய பாஷையிலே ஆண்டவரோடு இளைப்பாறுவாள். அதன் பிறகு ஆண்டவர் சில காரியங்களை அவளுக்கு வெளிப்படுத்த ஆரம்பித்தார்.
ரொம்ப ஆச்சரியமான காரியங்கள். அவள் சொல்வாள், அண்ணே இன்னைக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் 8 மணிக்கு நிற்பீங்கண்ணே, அப்படி நிற்கும் பொழுது ஒரு லாரி வந்து நிற்கும், நீங்கள் உடனே தள்ளி போயிருங்கண்ணே, ஒரு ஆபத்து இருக்குன்னு ஆண்டவர் சொல்கிறார் உங்களுக்கு அப்படின்னு ஒரு நாள் சொன்னாள். எனக்கு புரியவே இல்லை. ஆனால் அவள் சொன்னது போல சரியாக 8 மணிக்கு அந்த பஸ் ஸ்டாப்பில் நான் நிற்க வேண்டிய சூழ்நிலை. அதே போல் ஒரு லாரி வந்து நிற்கிறது. அவள் சொன்னது எனக்கு ஒரு சின்ன TVS 50 தான் அப்போ என்னிடத்துல உண்டு. அவள் சொன்னது எனக்கு நினைவுக்கு வந்த உடனே உடனே அந்த ஸ்கூட்டி அந்த TVS 50-யை உருட்டி கொண்டே கொஞ்சம் தள்ளி போயிட்டேன். நான் தள்ளி போய் நிற்கவும் அந்த லாரியில் இருந்த ஒரு டயர் டமால் என்று வெடிக்கவும், சரியே நின்று கொண்டிருந்த லாரி திடீரென்று வெடிக்கிறது. ஒருவேளை நான் அந்த இடத்துல நின்றிருந்தா என் முகத்தில் தான் வந்து அடிச்சிருக்கும், செத்து போயிருப்பேன். ஆண்டவர் காப்பாற்றினார். அந்த பிள்ளைக்கு அப்படி ஒரு ஐக்கியம், ஆண்டவரோடு அப்படி ஒரு நெருக்கம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்திலே சற்றே இளைப்பாறும்படிக்கு நீங்கள் ஜெபிக்க ஆரம்பித்து விட்டால், ஆண்டவருடைய சமூகத்திலே அந்நிய பாஷையிலே ஆவியிலே நிறைந்து நீங்கள் அந்நிய பாஷைகளை பேச ஆரம்பித்து விட்டால், அதை குறித்து அநேகர் கேலி பேசுவார்கள், இல்லை என்று சொல்லுவார்கள். இந்த சீச்சி, இந்த பழம் புளிக்கும், இதை தின்றால் பல் கூசும் என்று நரி ஒன்று ஏமாந்து போய் பேசினது போல அநேகருக்கு இந்த வரம் இல்லை. அதனால் அவர்கள் அதை கேலி பகடி செய்கிறார்கள். ஆனால் தேவனுடைய மிகப்பெரிய கிருபை, அவர் நம்முடைய ஆவியிலே நம்மோடு ரகசியத்தை பேசுகிற வேளை. அத்தனை அப்போஸ்தலர்களுக்கு நடுவிலும் பவுல் அப்போஸ்தலனுக்கு ஏன் இத்தனை நிருபங்களை எழுத ஆண்டவர் கிருபை கொடுத்தார்? அவர் சொல்லுகிறார், மற்ற எல்லாரிலும் நான் அதிகமான பாஷைகளை பேசுகிறேன். ஆகவே அதிகமான ரகசியங்கள் அவருக்கு உண்டு. எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, சற்றே தனித்து இளைப்பாறுபடி இந்த நாளிலிருந்து முடிந்தால் அதிகாலை 3 மணிக்கு நாம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பிப்போம். ஒரு சில வாரங்களிலே ஆவியிலே நிறைந்து அந்நிய பாஷையிலே பேச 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 ஒரு சில வாரங்களில் ஆண்டவர் நம்மோடு கூட அவர் இடைபட பேச ஆரம்பிப்பார். நமக்கு புரியும் விதத்திலே அவர் நம்மோடு பேசுவார். படிப்பறிவில்லாத பிள்ளைகளோடு பேசுகிறவர் படித்தவர்களோடு பேச மாட்டாரா? யாரோடு வேண்டுமானாலும் அவரால் பேச முடியும்.
எந்த பாஷைக்காரரிடத்திலும் அவரால் பேச முடியும். ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் பேசுவார். காத்திருப்போம், ஒவ்வொரு நாளும் காத்திருப்போம். ஆண்டவர் இந்த கிருபைகளையும் இந்த ஒரு ஊக்கமான காரியத்தையும் நமக்கு தரும்படி அவருடைய ஒத்தாசைக்காக, அவருடைய உதவிக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இனி ஒவ்வொரு நாளும் என்னுடைய சரீர பலவீனங்களை பார்க்காமல் நான் காலையிலே முழங்கால் படியிட்டு ஜெபிக்க போகிறேன் என்று சொல்லி நம்மை ஒப்பு கொடுக்க போகிறோம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறீர். எத்தனை ஷெட்யூல்ஸ் எங்களுக்கு இருந்தால், எத்தனை வேலைகள் இருந்து டயர்டாய் வந்து நாங்கள் படுத்தால், அதிகாலை 3 மணிக்கு எழுந்து பாதத்திலே தனித்து சற்றே நாங்கள் இளைப்பாறுபடி ஆவியிலே நிறைந்து அந்நிய பாஷையிலே பேசி உமக்குள்ளே இருக்கிற அந்த இளைப்பாறுதலை, அந்தந்த நாளுக்கான புதிய கிருபைகளை, அந்தந்த நாளுக்கான புதிய ஆலோசனைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படி ஆய்ச்சபிக்கிறோம். உம்முடைய வல்ல ஆவியானவர் ஆண்டவரே எங்களை தைரியப்படுத்தி எங்களுக்கு உதவி செய்து நாங்கள் 3 மணிக்கு எழுந்து ஆண்டவரே எங்கள் சரீர பலவீனங்களை எல்லாம் மறந்து தேவ சமூகத்திலே வைராக்கியமாய் ஜெபிக்க. Thank you Lord. சற்றே நாங்கள் இளைப்பாற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதிங்கப்பா. தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளுங்க. கனம் துதி மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.